பாரதி சீரியலில் இப்போ ரெக்ஷானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். சுதாகரும் மித்ராவும் தன்னந்தனியாக வந்து திட்டம் போடுறாங்க. நம்ம நினச்சதெல்லாம் நிறைவேற்றணும். இந்த பக்கம் ஒருத்தர் வேற ஆதிக்கு எல்லாம் தெரியுமா, தெரிய வைக்க போகிறாரா, ஒன்றும் எதுவும் புரியல. அதனால் நீங்கள் ரெண்டு பேரும் இங்கேயே வந்து கல்யாணம் பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை வந்து கிரியேட் பண்ணிடலாம். என்னென்ன பண்ண போகிற நீ? ஆதியை எப்படி இருந்தாலும் ஒரு ரூமுக்கு வந்து அழைச்சிட்டு போ. நான் யார் மூலியமாவது ஒரு செயலை வந்து செஞ்சிட்றேன், கதை வந்து தப்பாக போட்டுறேன், ஏகப்பட்ட பேரை வந்து வர வச்சிட்றேன். அடுத்த நாள் காலையில் உங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க, ஏன்னா இது கிராமம் அப்படின்னு சொன்னோன்னே சரிம்மா நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இருப்பினும் ஆனால் என் மேலே வந்து ஆதி கோவப்படுவாங்களே, நீ அசந்து வந்து தூங்கிரு சரியா, வெளியில் வந்து பூட்டு போட்டுருக்கறனால ஆதியாலையும் வெளியில் வர முடியாது, சரி நான் அந்த செயலை வந்து நிறைவேற்றிடுவேன்னு சொல்லிட்டு மித்ரா மட்டும் கேஷுவலாக ஆதியை கூட்டிகிட்டு போகலான்னு பார்க்குறப்ப நம்மளா கூட்டிகிட்டு போனால் இது எல்லாம் நாடகம்னு தெரிஞ்சிடும், நம்ம ஒரு இடத்துல வந்து உட்காந்துருப்போம்னு சொல்லிட்டு சோகமாக ஒரு இடத்துல வந்து உட்காந்துருக்காங்க. அப்போன்னு பார்த்து சுதாகர் பேசுகிறாங்க ஆதிக்கிட்ட, மாப்பிள்ள என்னோட தங்கச்சியை பார்த்தீங்களா, எங்கே போனாலே தெரியல அப்படின்னு சொல்லும்போது வேக வேகமாக நம்ம ஆதி வந்து மித்ராவை தேடி வராங்க. நீ எதுக்கு இங்கே வந்த, நான் ஃபீல் பண்ணக்கூட எனக்கு முடியலையா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொல்கிற, ஃபீல் பண்ணுறியா, எதுக்காக, எனக்கு பயமாக இருக்குப்பா, நீ வந்து ஏதோ ஒரு விஷயத்த கண்டுபிடிக்கணுங்கிற, ஆனால் ஒரு பக்கம் மற்றவங்களாம் வந்து பேசுகிறத பார்த்தா எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏய் நான் பாரதிக்கு உதவி செய்யணும்னு தான் நினைக்கிறேன், மற்றபடி நான் உன்னை தானே காதலிக்கிறேன், நேசிக்கிறேன், என் மனசில் நீ தானே இருக்க, அது எல்லாம் எனக்கு புரியுது. ஆனால் மற்றவங்களுக்கு ஒன்றும் புரியல. உங்கள் ரெண்டு பேரை பற்றி தப்பு தப்பாக என் காதுபடியே பேசுகிறாங்க, என் மனசுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். நான் உன்னை நேசிக்கிறேன், ஆனால் உனக்காக யாரும் விட்டு கொடுக்கக்கூடாதெல்லாம் விட்டு கொடுத்தேன். நீ என்ன கேட்ட, அந்த பையனுக்கு அப்பாவாக நடிக்கிறேன்னு சொன்னேன். இருப்பினும் நம்ம கல்யாணத்தை கூட தள்ளி வச்சுட்டு நான் நீ கேட்டேங்கிற ஒரே காரணத்துக்காக விட்டு கொடுத்தேன். ஆனால் கடைசியில் இவங்க எல்லாரும் என்னென்னலாம் பேசுகிறாங்க தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே, சரிம்மா அதுக்கு எதுக்குமா நீ அழுவுற, நான் என்றைக்குமே உன்னோட வீட்டுக்காரன் தான், அதை யாராலையும் மாற்ற முடியாதுன்னு சொல்லும்போது அப்படியே ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சரிப்பா நான் போகிறேன், அம்மா அண்ணன் வந்து இங்கே தான் எனக்கு ரூம் வந்து கொடுத்துருக்காங்கன்னு சொன்னோன்னே, நீ இப்படியே போயிட்டு இருந்தா சரி வராது, நானும் உன் கூட வரேங்கிற மாதிரி ஆதி தான் வாயாலேயே அதை சொல்ல வைக்கணும்னு மித்ரா ப்ளே பண்ணதபடியே அப்படியே ஆதியும் சொல்கிறாங்க. வா போகலான்னு சொன்னோன்னே, ஆதி என்னை விட்டுட்டு போயிட மாட்டல்ல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. ஏய் நான் எதுக்கு உன்னை விட்டுட்டு போகிறேன், அப்படியெல்லாம் கனவுல கூட நடக்காதுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப அப்படியே நல்லா அசந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஏய் என்னாச்சு, உனக்கு என்ன பிரச்சனை, ஏன் இப்படி நல்லா தூங்கிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னே, இதுதான் சரியான சந்தர்ப்பம்னு சொல்லிட்டு சுதாகர் வந்து அவங்க ஆப்போசிட்ல தான் நிற்கிறாங்க, மறைஞ்சு நின்று சிரிக்கிறாங்க. ஒருத்தரை வந்து ஏற்பாடு பண்ணி வச்சிருக்காங்க. நீ என்ன பண்ணுவியோ இது பண்ணியோ தெரியாது, நீ போய் அந்த ரூம் கதவை பூட்டிட்டு வந்துருன்னொன்னே அவங்க மட்டுங்க ரூம் கதவை பூட்டலான்னு சொல்லிட்டு போகிறப்ப நம்ம பாட்டி இருக்காங்கல்ல, அலமேலு பாட்டியும் அவங்க ஃப்ரெண்ட் லதாவும் அப்படியே வந்து போயிட்டே இருக்காங்க. இப்போ எங்கே போனான்னு தெரியலையே மித்ரா, மித்ராவை தேடி தான் நம்ம ஆதியும் போனாப்புல அப்படின்னா ஏதாவது சூழ்ச்சி செஞ்சிட போகிறாங்க. தான் வாழ்க்கையை பற்றி அவள் கவலைப்பட மாட்டேங்கிறா, நம்ம தானே எதுவாக இருந்தாலும் செய்யணும், வா உன் ஃப்ரெண்டுக்காக நம்பியாவது வந்து உழைப்போம்னு சொல்லிட்டு ஆதியும் மித்ராவும் எங்கே இருக்காங்கன்னு சொல்லி பார்க்கலான்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஏன்னா அவள் காலையிலேருந்து ஒரு திட்டம் போட்டுட்டு இருந்தா, என்ன ஏதுன்னு தெரில. இப்போ ஆதி வேற இல்லை, ஒரு வேளை ஏதாவது வந்து யோசிச்சு காலையில் திருமண ஏற்பாடாக இருக்குமோ, நிச்சயம் இருந்தாலும் இருக்கும், நம்ம பாரதி வாழ்க்கையை நம்ம தான் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு வேக வேகமாக இவங்க தேடுற மாதிரி தெரியுது. பாட்டி கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் பாரதி கிட்ட சொல்லிட்டு போயிருக்காங்க, நாங்கள் கொஞ்சம் நேரத்தில் வந்துடுறோம்னு சொல்லிட்டு போனாங்க. ஆனால் பாட்டி இன்னும் வரவே இல்லை. ஒரு மணி நேரம் நம்ம பாட்டி வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. இதையே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. நம்ம பாரதி டக்குன்னு வந்து ஏஞ்சிடுறாங்க. என்னது பாட்டியும் பக்கத்தில் இருக்கிற என் ஃப்ரெண்டும் போனாங்க லதாவும், ஆனால் ஒரு மணி நேரம் கிட்ட ஆச்சு, இன்னமும் ஆளை காணுமே, எங்கே போயிருப்பாங்க, சரி என்ன ஏதுன்னு பார்க்க போகலான்னு சொல்லிட்டு நம்ம பாரதியும் களத்தில் வந்து இறங்குறாங்க. சுதாகர் சொன்னபடியே அவங்க வந்து பூட்டு வந்து பூட்டிட்டாங்க. அப்படியே என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி தண்ணியெல்லாம் தெளிக்கிறாங்க. இருப்பினும் நம்ம மித்ரா நல்லா அசந்து தூங்குற மாதிரி நடிக்கிறாங்க. இது எல்லாம் நம்மளோட வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் நானும் எங்கள் அண்ணனும் வந்து திட்டம் போட்டுட்டு இருக்கோம். நான் உன்னை நேசிக்கிறது எல்லாமே உண்மைதான், என்னை மன்னிச்சிருப்பா, இதை விட்டால் எனக்கு வேறு வழி தெரியலன்னு மித்ரா வந்து யோசிச்சுட்டு அப்படியே நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம பாரதி இந்த பக்கம் வந்துக்கிட்டே இருக்காங்க. என்னடா இது சத்திய சோதனையாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயும் அங்கேயும் தேடிட்டு இருக்கிறப்ப நம்ம பாட்டி வந்து கடைசி நேரத்தில் மித்ரா இங்கே தான் உட்காந்துக்கிட்டு இருந்தான், நான் பார்த்தேன், இங்கேயும் காணும்னா எங்கே போயிருப்பாங்க, சரி நம்ம மித்ரா இருக்கிற ரூம் பக்கம் போவோம்னு சொல்லிட்டு அந்த ரூம் வாசலில் வந்து தேடலான்னு பார்க்குறாங்க. ரூம் வந்து வெளியில் வந்து பூட்டியிருக்கு அப்படின்னு பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. லதாவும் ரூம் பூட்டியிருக்குன்னா எப்படி இதெல்லாம் சாத்தியமாகும், இது எல்லாத்தையும் வந்து பார்க்குறாங்க. நம்ம சுதாகர் அவங்க வந்து தள்ளி நிற்கிறாங்க. என்னடா அது ரூம் வாசல் இவங்க வந்து நிற்கிறாங்க, நம்ம போட்ட திட்டத்தெல்லாம் இவங்க தவிடுபடி ஆக்கிடுவாங்களோ. மித்ரா வந்து சொன்னது எல்லாமே கரெக்டு, இவங்க முன்னாடி நம்ம எதுவுமே வந்து செயல்படுத்த முடியாது, என் தங்கச்சிக்காக எல்லாம் நடத்தி வைக்கணும்னு பார்த்தா இவங்க குறுக்களை வந்து நிற்கிறாங்களே, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் தெரியலன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து பாரதியும் இங்கேயும் எங்கேயும் தேடிட்டு இருக்காங்க. பாட்டி பாட்டிங்கிற மாதிரி கூப்பிட்றப்ப பாரதி வாய்ஸ் வந்து கேட்குது. இப்போ என்ன சொல்கிறது அவகிட்ட அப்படின்னு சொல்லி நம்ம பாட்டியும் அந்த இடத்துல இல்லாத அவங்க யோசிக்கும் போது பாரதியும் வந்தாச்சா, ரைட்டு விடு, அப்போனா இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ ஒரு பாண்டிங் வந்து இருக்கதான் செய்யுது, நம்ம ஆதிக்கு வந்து இது மாதிரி திட்டம் போட்டு வச்சிருக்காங்கிறத பாரதிக்கு வந்து தெரிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லும்போது தூரத்துல இருந்து இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மித்ரா நான் என்னம்மா பண்ணுவேன் ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஆதி வந்து கதவை வந்து தட்டுறாங்க. அந்த இடத்துல யாரா கதவு பூட்டினது அப்படின்னு சொல்லும்போது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் லதாவும் பாட்டியும் அங்கேருந்து போகிறாங்க. மாப்பிள்ளை வேற கதவு தட்டுறாரே, இவங்க எல்லாரும் திருப்பி வந்துட்டாங்கன்னா பிரச்சனை ஆகிடும் அப்போன்னு பார்த்து ஏதோ ஒரு சத்தம் கேட்குது இல்லை, ஆமாம் சத்தம் கேட்குதுன்னு உடனே பாரதி வந்துடுறாங்க. வந்த உடனே நீங்கள் என்ன இங்கே நைட்டில் இந்த இந்த நேரத்தில் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க? இல்லைம்மா இங்கே ஒரு முக்கியமான வேலை, அதுக்காக தான் வந்தோம். அதெல்லாம் இருந்துட்டு போட்டோம், நீங்கள் இங்கெல்லாம் வந்து ரொம்ப நேரம் இருக்காதீங்க, நம்ம எல்லாரும் ஒத்துமையாக இருப்போம், அங்கே பசங்கள்லாம் தூங்கிட்டு இருக்காங்க பேசுகிறாங்க. ஏதோ சத்தம் கேட்டால் கேட்டுட்டு போகுது, நம்ம என்ன பண்ண போகிறோம், நல்லாவே கேட்குதே அப்படின்னு சொல்லும்போது அது ஆதி வாய்ஸாக இருந்தால் என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு அதனால் திருப்பி அவங்க வந்துக்கிட்டு இருக்காங்க. ஆதி நீங்கள் பேசுறது கேட்குது, நீங்கள் எங்கே இருக்கீங்கிற மாதிரி ஆதி இருக்கிற இடத்துக்கு வந்து வந்துகிட்டு இருக்காங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம் சுதாகர் போட்ட திட்டம் நிறைவேறுமா இல்லையான்னு.